உலகெங்கும் வாழும் நெக்ஸ்ட் ஜென் ஆன்மீக நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி 12 ராசிகளுக்கும் குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த குரு பெயர்ச்சியோட சிறப்புகள் என்ன, குருனா யார் அப்படின்னு பார்க்கும்போது, குரு காலபுருஷனுக்கு பாக்யாதிபதி. அப்போ அனைத்து விதமான பாக்கியங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கணும்னா அதுக்கு முதல்ல உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் நல்ல இடத்துல இருக்கணும். அப்படி இல்லை இருக்குது அதுக்கப்புறம் ஆனாலும் கோச்சாரத்தில் நல்ல இடங்களில் உங்கள் ராசிக்கு வரும்பொழுது அவர் மிகப்பெரிய பாக்கியத்தை கொடுக்க போகிறாரு. இந்த பாக்கியம்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, முதல்ல படிக்கக்கூடிய காலகட்டத்தில் படிப்பு, வேலை சம்பந்தமான விஷயங்களுக்கு வேலை, அதே மாதிரி திருமணம், குழந்தை பேர், வீடு வாங்கிறது, இடம் விற்கிறது, வீடு கட்டுறது, அது மட்டும் இல்லாமல் தொழில் சம்பந்தமான விஷயங்கள், அதே போல் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நடக்கக்கூடிய சுபமான நிகழ்ச்சிகளுக்கு, ஏன்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடிய இயற்கை சுபகோள், அதனால் ஒவ்வொரு ஜாதகத்திலையும் இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய இயற்கை சுபகோள் நல்ல இடத்துல இருக்கும்போதும் கோச்சாரத்தில் நல்ல இடத்துல வரும்போதும் நிறைய சுப நிகழ்ச்சிகள் ஒரு வீட்டில் நடக்கும், சுபமான நிகழ்ச்சிகள், மகிழ்ச்சிகரமான நிகழ்ச்சிகள் நடக்கும். அதே போல் இந்த குருன்னு சொல்லக்கூடியவர் ஜோதிட சாஸ்திரத்தை தனக்காரகன், பணத்தை வாரி வழங்கக்கூடியவர், பொருளை வாரி வழங்கக்கூடியவர், எல்லா விதமான வசதிகளுக்கும் காரகர் இந்த குரு பகவான் தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்குது. இந்த குரு பெயர்ச்சி இந்த வருஷம் சரியில்லை அப்படின்னா அடுத்த வருஷம் சிறப்பாக இருக்குது. அதே போல் குருவுடைய பார்வைகள் ரொம்ப முக்கியம். குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு அதிக பலன். அப்போ பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்கும் சில ராசிகளுக்கு நல்ல இடத்தையும் சில ராசிகளுக்கு கெட்ட இடத்தையும் பார்ப்பார். அப்போ பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஒரு குரு பெயர்ச்சி ஒரு மாற்றத்தை கொடுக்குமா சார் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஒவ்வொரு காலகட்டத்திலும் அந்த குரு பெயர்ச்சி ஒரு மாற்றத்தை கொடுத்துட்டு தான் இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் சில காலகட்டங்கள் சில வருஷங்கள் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு மிக மிக முக்கிய காரகராக இந்த குரு பகவான் இருக்கிறார். அதனால் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி எல்லாருக்குமே நல்லது தான் கொடுக்கும். என்ன சில சில ராசி என்பவர்களுக்கு இந்த 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்தை குரு தொடர்பு கொள்ளும்போது சில நெகட்டிவ் நடக்கும். அதெல்லாம் டீட்டெயில்டாக ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கடக ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். கடக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள். இந்த கடக ராசி அப்படின்னு சொன்னாவே தாய் அன்புள்ளம் கொண்டவர்கள். ஒரு அம்மா எப்படி ஒரு குழந்தை மேலே பாசமாக இருப்பாங்களோ, எந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் பாசமாக இருப்பாங்களோ, அதுபோல் இந்த கடக ராசி அன்பர்கள் எல்லார் மேலேயும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் பாசமாக இருக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். என்னன்னா கடைசியில் நிறைய பேர் இவங்களை ஏமாற்றுவாங்க, இவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்க. அதனால் வருத்தப்படக்கூடியவர்களும் இந்த கடகராசி என்பவர்களாக இருப்பாங்க. வருத்தம் கொஞ்ச நேரம் இருக்கும், கடைசியில் சரி போ பார்த்துக்கலாம், அவன் தலையெழுத்து நம்ம மாற்ற முடியாது அப்படின்னு நினச்சிட்டு கடந்து செல்வர்களும் இந்த கடகராசி என்பவர்கள் தான். அந்த கடக ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் 15ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த 12ஆம் இடத்துல குரு வர்றது பாசிட்டிவ்ஸ் நிறைய இருக்குது, சில நெகட்டிவ்ஸ் இருக்குது. என்னென்னு பார்க்கலாம். அஷ்டம சனியில் அதிகமாக பாதிக்கப்பட்டவர்கள் கடகராசி என்பவர்கள். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கஷ்டம் இல்லாமல் யாராக இருக்கீங்கன்னா மெசேஜ் பண்ணலாம். என்னென்ன கஷ்டம் வந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது உடல் அளவில் நிறைய பேருக்கு உயிர் ஆபத்து அளவுக்கு சில பேருக்கெல்லாம் போயிருக்கும். ஹார்ட் ப்ராப்ளம், சுகர்னால் கால் விரலை வெட்டிட்டாங்க, அதேமாதிரி பைபாஸ் பண்ணாங்க, அதேமாதிரி பிபியில் நான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி கோமாவில் இருந்தேன், எனக்கு வந்து ஸ்ட்ரோக் வந்துச்சு. அந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய உடல்நல பாதிப்புகளை அடைந்தவர்கள் சில பேருக்கெல்லாம் ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு. அது மாதிரி உள்ளவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். அதே போல் சில பேருக்கு பார்த்திங்கன்னா கடனுடைய உச்சத்துக்கு போயிருப்பீங்க, அவமானங்கள், அசிங்கங்கள். நான் வாழ்க்கையில் இவ்வளோலாம் நான் காது கொடுத்து கேட்டதில்லை சார், இவ்வளோ கஷ்டப்படுறத மாதிரி என்னை பேசினாங்க, ஒரு பணத்துக்காக நான் எவ்வளோ பேருக்கு உதவி பண்ணியிருக்கேன், எவ்வளோ பேருக்கு நான் நன்மையை செஞ்சுருக்கேன், ஆனால் கடவுள் என்ன இப்படி கஷ்டப்படுத்திட்டாருன்னு சொல்லி கடவுள் மேலேயே வருத்தப்படக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். பாருங்கள், வாழ்க்கையில் எப்பவுமே வந்து சில காலகட்டங்களில் அந்த அவமானங்கள் தான் என்னென்னா ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை தரும், மிகப்பெரிய உயர்வை தரும். இதுக்கப்புறம் யாருக்காவது உதவின்னு கேட்டால் என்ன செய்வீங்க? நான் உதவி செய்வேன் சார், ஆனால் ஏமாற மாட்டேன் அப்படின்ற எண்ணங்கள் இப்போ உங்களுக்கு வந்திருக்கும். அந்த நிலைப்பாடை கொடுத்தவர் இந்த சனி பகவான் தான். இந்த அஷ்டமஸ்தானத்தில் அது மாதிரிலாம் நடக்கும். அதே போல் நிறைய பேர் தவறான முடிவுகள் எடுத்ததுனால பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலை தான் கடந்த காலகட்டத்தில் இருந்திருக்கும். அதே போல் நிறைய பேருக்கு வந்து தவறான பழக்க வழக்கங்கள், குடி போதைக்கு அடிமை, சில பேருக்கு வந்து தவறான பழக்கங்கள், பெண்கள் சம்பந்தமான பழக்கங்கள், ஆண்கள் சம்பந்தமான பழக்கங்கள், அந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு அதுலேருந்து வெளில வர முடியாமல் அவ்வளோலாம் போக வேண்டாம். கடகராசியாக அவங்க குழந்தைங்க யாராக இருந்தாங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்துக்கு அடிக்டாக இருப்பாங்க. டிவிக்கு அடிக்டாக இருப்பாங்க, கேம்ஸுக்கு அடிக்டாக இருப்பாங்க, வேறு ஏதோ ஒரு விஷயத்துக்கு அடிக்ட் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலாம் கடகராசி என்பதற்கு நிறைய வந்துருக்கு. இந்த அஷ்டம சனியோட பாதிப்பு அதுலேருந்து வெளியே வர முடியாமல் இருக்கீங்க. நிறைய பேருக்கு வேலை போயிருக்கு. வேலை போயிட்டு ஹவுசிங் லோன் கட்ட முடியாமல், பர்சனல் லோன் கட்ட முடியாமல், கார் லோன் கட்ட முடியாமல் கஷ்டப்பட்டவங்க பல பேர். அதுவும் தொழிலில் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸெல்லாம் வாடகை கொடுக்க முடியாமல் ஆஃபீஸை காலி பண்ணி ஊரை விட்டு ஓனவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க.
கடன் பிரச்சனை, சில பேருக்கு பார்த்திங்கன்னா தேவையில்லாத கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, தேவையில்லாத பலவிதமான பிரச்சனைகள், எங்கே போனாலும் ஏதாவது ஒரு தொந்தரவு வந்துக்கிட்டு இருக்குது சார். ஏதாவது ஒன்று நம்ம போய் நினச்ச விஷயம் ஒன்று, கடைசியில் நடந்த விஷயம் ஒன்று சார். அது இங்கே இருக்கவங்களுக்கு தான் இப்படின்னா வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு இன்னும் மோசம். கணவன் மனைவி பிரிவினை, நீண்ட காலமாக சேர்ந்து வாழ்ந்தவங்களுக்கு ஒரு பிரிவினை, ஒரே வீட்டில் ரெண்டு ரூமில் தனித்தனியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. என் பொண்ணு என் மேலே கேஸ் போட்டா வெளிநாட்டில், என் பையன் என்னை விட்டுட்டு போயிட்டான், என் பையனுக்கு தேவையில்லாத கெட்ட பழக்கம் வந்துடுச்சு, எனக்கு வேலை போயிடுச்சு, நான் நல்லா வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தேன், பெரிய நஷ்டமாயிடுச்சு. இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த 12ஆம் இடத்துல குரு வருது, நிறைய மாற்றங்களை கொடுக்க போகிறார். இந்த 12ஆம் இடத்துல குரு வரும்போது பார்த்திங்கன்னா அவருடைய பார்வை 4ஆம் வீட்லேயும் 6ஆம் வீட்லேயும் 8ஆம் வீட்லேயும் வரும். இந்த 4ஆம் வீடை பார்க்கும்போது என்னென்னா சுகஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரி, உடல்நிலை பாதிப்பு உள்ளவர்களுக்கு உடல்நிலை சரியாகும். மருத்துவம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு மருத்துவத்துடைய செலவுகள் கம்மியாகும், மனசு நிம்மதி இருக்கும், உடலில் தெம்பு வரும். அதே போல் 4ஆம் வீட்டை குரு பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயங்கள் பிரச்சனை இருக்குது. முதல்ல சார் நான் ஹவுசிங் லோன் கட்ட முடியல, இதுக்கப்புறம் ரெகுலராக கட்ட ஆரம்பிப்பீங்க. எனக்கு வீடு விற்க முடியல, வீடு விற்றுருவீங்க. இடம் விற்க முடியல, இடம் விற்றுருவீங்க. சார் நான் ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன், வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு. இடம் வாங்கணும்னு நினைக்கிறேன், வாங்கக்கூடிய வாய்ப்பு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கார் போயிடுச்சு சார், திருப்பி ஒரு புது கார் வாங்கணும்னு நினைக்கிறேன், வாங்கக்கூடிய வாய்ப்பு. எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த குரு பகவான் கொடுக்க போகிறார். அதே போல் 6ஆம் இடத்தை பார்க்குறார். 6ஆம் இடத்தை பார்க்கும்போது நோய் முதல்ல சரியாகும். அதே போல் கடன் அப்படியே பார்த்தீங்கன்னா தலைக்கு மேலே, உங்களுடைய சொத்துக்கு மேலே, உங்களுடைய தகுதிக்கு மேலே கடன் இருக்கும். அந்த கடனுடைய அளவெல்லாம் குறையும். அதே போல் அந்த 6ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது தேவையில்லாத கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, கணவன் மனைவி சார்ந்த கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு, ஆஃபீஸில் தேவையில்லாத கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு, அதே மாதிரி பிஸ்னஸில் ஏதாவது ஒரு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு, ஆக்சிடென்ட் சம்மந்தமான விஷயத்தில் ஒரு கோர்ட்டு கேஸு, இல்லை ஏதோ ஒரு வகையில் அடித்தடி தகராறுனால ஒரு கோர்ட்டு, அது எல்லாமே தீரக்கூடிய ஒரு அமைப்பு. வேலை வாய்ப்பில் ஒரு பெரிய ஒரு மாற்றம், வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை மாற்றம், வேலை வாய்ப்பு. அதே போல் படித்து முடித்தவங்களுக்கு வேலை இல்லை சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை நிறைய கடகராசி என்பவர்கள் இருந்தது. அவங்களாம் பார்த்தீங்கன்னா மனம் வெக்ஸ் ஆகி போயிட்டீங்க. நான் படித்து என்ன பிரயோஜனம், கடைசியில் நான் படிக்காமல் இருந்தாவே நல்லா இருந்திருப்பேன் போல இருக்குது, படிச்சும் எனக்கு வேலை இல்லாமல் இருக்குது, என் படிப்புக்கு தந்தால் வேலை கிடைக்கல, அது எல்லாமே கிடைக்கும். நிறைய கடகராசி என்பவர்களுக்கு என்னென்னா வேலை மாற்றம் பண்ண முடியல, வேலையில் பயங்கர கடுமையான நெருக்கடி. அந்த கடுமையான நெருக்கடி எப்படி இருக்கும்னா உங்களை அவமானப்படுத்துகிற மாதிரி நெருக்கடி இருக்கும். வேலை கொடுத்தா கூட பரவாயில்ல சார், நான் 24 மணி நேரம் உழைக்கிறது ரெடியாக இருக்கேன், ஆனால் கடுமையான எனக்கு அவமானப்படுத்தினாங்க, நான் மாறணும்னு நினைக்கிறேன் கூடியவர்களுக்கு மாற்றம் கண்டிப்பாக வரும். அதே போல் 8ஆம் இடத்தை குரு பார்ப்பது மிக மிக சிறப்பு. என்ன விஷயத்துக்குன்னா முதல்ல திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள் வரும். அந்த திடீர் அதிர்ஷ்டம் சொல்லும்போது டக்குன்னு ஏதாவது ஒரு இடத்துல நல்ல இடத்துல வேலை, திடீர்னு ஒரு பிஸ்னஸில் ஒரு வாய்ப்பு, கேட்ட இடத்துல திடீர்னு ஒரு பண வரவுகள், ஒரு பேங்க் லோன் ட்ரை பண்ணிங்கன்னா டக்குன்னு 1 லட்சத்துக்கு 2 லட்சம் சாங்ஷன் பண்ணுவாங்க. ஒரு வீடு விற்கணும்னு நினச்சின்னா டக்குன்னு விற்று நீங்கள் எதிர்பார்த்த விட அதிக இடத்துக்கு அதிக ரேட்டு விற்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. அதே போல் வெளிநாடு வாய்ப்பு. கடக ராசி என்பவர்கள் எல்லாமே துடிச்சிட்டு இருக்கீங்க, எப்படியா வெளிநாடு போய் சம்பாதிச்சிடணும், கடனை கட்டிடணும், பிரச்சனையை தீர்த்துக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் வெளிநாட்டில் ஒரு வாய்ப்பு, வெளிநாட்டில் வேலை, வெளிநாட்டில் படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த குரு பயிற்சி பலன்கள் இருக்குது. இந்த 12ஆம் இடத்துல குரு இருக்கிறது என்னென்னா கொஞ்சம் உடல் நலத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத செலவுகள் பண்ணக்கூடாது. அதை மட்டும் கவனமாக பார்த்துட்டிங்கன்னா கடக ராசி அன்பர்களுக்கு குரு பயிற்சி நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பலன்களே. உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைக்கு தகுந்தாற் போல குருவுடைய பொசிஷன் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது, அதே போல் தசாபுத்தி முக்கியமான காரணம். ஒரு அசுப கிரகத்தின் தசாபுத்தி இல்லை, சில ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சுப கிரகங்கள் ஆதிபத்தியம் சரியில்லை அப்படின்னும் போது தசாபுத்தி ஒரு மிகப்பெரிய கெடுபலனை கொடுக்குது. அவங்கவுங்க சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அடுத்த முடிவுகள் எடுத்துக்கொள்வது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், 51 பக்கம் PDF கொடுக்குறோம், அது வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள். முதல்ல பார்த்தீங்கன்னா கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பார்க்குறது, அதுக்கப்புறம் திருமண பொருத்தம் எப்படி பார்க்குறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, வாஸ்து எப்படி பார்க்குறது, நியூமராலஜி படி எப்படி பெயர் வைக்கிறது, அது மட்டும் இல்லாமல் சோழி பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது, குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாகவும் நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.